இந்து விரோத செயலால் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஹிந்து அமைப்புகளை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அதில் போராட்டம் நடத்திய காரணத்தால் தான் இந்து முன்னணியின் மாநில தலைவராக இருந்த வழக்கறிஞர் ராஜகோபாலன் அவர்கள் முஸ்லீம் மத வெறியர்களால் கொல்லப்பட்டார். இது HRaja சொல்கிறது எதுவும் புதுசு இல்லை. இன்னைக்கு ஒரு கால் முன்ன நடந்தது ஞாபகம் இல்லாதவருக்கு ஞாபகப்படுத்துறது தான். இதில் பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே ஹிந்து மத உணர்வுகளை கொச்சைப்படுத்துவது என்பது அவர்களுடைய தொழிலாக மாறிப்போயிருக்கிறது. முஸ்லீம் தனிநபரோ தீபம் ஏற்றுவதற்கு எதிராக யாரும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலை. ஒன்று தெரிவித்தாலும் அது சஸ்டைனபிள் இல்லை. வந்து தீபம் ஏற்றுறதுக்கு எதிராக அஃபிடவிட் போடுமா? நீங்கள் எதுக்கியா இருக்கீங்க? அதனால தான் நான் சொல்கிறேன், தொடர்ந்து சொல்லி வருகிறேன், இந்த ஹிந்து விரோத தீய துறை it has to be abolished totally. ஏன்னா இந்த துறை இருந்தால் கோவில் கும்பாபிஷேகம் பேரில் எத்தனை கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடிக்குது இந்த அரசாங்கம். உண்டியலை சுரண்டுறது, கோவில் நிலங்களை பராதீனப்படுத்துறது, ஒரு சேலஞ்சு டு HRNC department. நான் சொல்கிறேன், நீங்கள் போன சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறநிலைத்துறையினுடைய மானிய கோரிக்கை அதில் என்ன சொல்லியிருக்கீங்க? அறநிலையத்துறையின் கீழ் இருக்கின்ற கோவில்களுக்கு 4,75,651 ஏக்கர் நஞ்சை புஞ்சை மானாவாரி இருக்குன்னு give the court the list, court கேட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே 6/7/2021 சூவமோட்டோ கேஸில் வந்து 75 கட்டளைகள். இந்துக்களுடைய மத உணர்வை எவ்வளோ தூரம் கொச்சை பண்ணணுமோ அவ்வளோ தூரம் கொச்சைப்படுத்துகின்ற இந்த அரசாங்கத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு 26இல் இதுக்கான பதிலை முருக பக்தர்கள் கொடுப்பார்கள். ஆனால் உடனே என்ன பண்ணுறாங்க? அயோத்தி, அயோத்தி என்ன கெட்ட வார்த்தையா? அயோத்தி ஆயிடும், நீ ஆக்காதேங்கிறேன். Stalin அரசாங்கத்துக்கு தயவு செய்து முருகனோடு மோதாதீர்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன்னா, ரெண்டாவதுனா என்ன?
45ல் நிறுத்தியது தற்காலிகமானது, ஆனால் மரபு ஏத்துறது. அதான் அந்த 1981 குன்றத்து கோவில் தொல்லியல்
இல்லை, அதுக்கு பிறகு எப்போ ஏற்றப்பட்டது?
இல்லை, அதுக்கப்புறம் இவங்க ஏற்றாமலே இருந்தாங்க. 1994 ஏற்ற சொல்லி தீர்ப்பு வந்தது. அதை கடைபிடிக்கலைன்னு சொல்லி தான் அங்கே ஏற்றணும்னா ஒவ்வொரு ஆண்டும் போராட்டம் நடத்தினார் வழக்கறிஞர் ராஜகோபாலன் அவர்கள். அவரை முஸ்லீம் மதவெறியர்கள் வெட்டி கொன்றார்கள் வீட்டு வாசலில். இது பூரா ஹிஸ்டரி, நடந்த சம்பவங்கள் நமக்கு தெரிஞ்சு நடந்தது. அதனால் மரபுங்கிறது என்ன, தொன்று தொட்டு வந்திருப்பது. அது வேர்ல்டு வார் பொழுது டெம்பரரியாக நிறுத்தியிருக்காங்க. நிறுத்தியதே அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணாதது தப்பு. ஆனால் அதை நாம் கிட்டத்தட்ட 1980 இந்து முன்னணி துவங்கியதிலிருந்து தொடர்ந்து வழக்கறிஞர் ராஜகோபாலன் அவர்கள் இதுக்காக போராடினார். அதான் the rest is history. அதனால் இவங்க சொல்கிற நொண்டிச்சாக்குகள் இது பண்ண அதோடு மட்டும் whole hill belongs to Lord Muruga அப்படின்ட்டா அந்த தூணில் ஏற்றணும்னு இந்துக்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இது ஒன்றும் புதுசு இல்லை. இன்றைக்கி வந்து 2024 வந்திருக்கிற பிரச்சனை இல்லை. 30-35 வருஷமாக இந்து முன்னணி இதுக்காக போராடி இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக அது வருஷா வருஷம் அவர்கள் முயற்சி செய்வார்கள், இவங்க தடுப்பாங்க, அதுவும் நடந்திருக்கு. இல்லை, உண்மையை எடுத்து சொல்லியிருக்கார். எப்போவுமே உண்மை யார் பேசினாலும் ராஜா வரவேற்பான். என்ன
Vijay உண்மைதான் பேசுறாங்க.
உண்மை பேசினா உண்மை நடந்தது தானே. சரி, கரூரில் இன்னும் மற்ற இன்வெஸ்டிகேஷன் நடக்கட்டுங்க. 41 பேர் செத்ததுக்கு யார் காரணங்கிற உண்மை வெளியில் வரும். அதனால் தமிழ்நாட்டில் வந்து அரசாங்கத்தோட ஃபெயிலியர் நான் இன்றைக்கி சொல்லலை. செப்டம்பர் 27ஆம் தேதி இரவு என்னிடம் தொடர்பு கொண்டு பேசிய பத்திரிகை நண்பர்களுக்கு நான் அப்போவே சொல்லியிருக்கேன், it is the failure of administration.